கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கேக்குதுங்களா?
செல்ல திருப்பி வைங்க, செல்ல திருப்பி வைங்க.
ஹலோ,
உங்க செல்ல திருப்பி வைங்கண்ணா.
என் செல்லை திருப்பி வைக்கணுமா?
ஆமா, நீங்க தலைக்குள்ள தெரியுறீங்க.
அந்த அந்த செல்லு கூட சொல்றீங்க.
சைடு வாக்குல தெரியுது, திருப்புங்க செல்ல.
ஓ, அப்படி சொல்றீங்களா? ஐயோ, எடுத்துட்டு எடுத்துட்டு அப்படியா? ஓகே, இப்ப இப்ப தெ- தெளிவா தெரியும். இப்ப கரெக்டா வச்சுட்டு நினைக்கிறேன்.
Camera rotate. Okay.
இப்ப தெளிவு தெரியுதா?
கரெக்டா இருக்குண்ணா.
பாஸ்டர், இப்ப தெ- தெளிவா தெரியுதா?
தெரியுதுண்ணா, தெளிவா இருக்கு, கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருக்கா? ஓகே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இதுல கலந்து கொள்கிற அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இது நாங்க புது வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அதனால அந்த அ, எல்லாமே நாங்க வீடியோ
ஆஃப் ஆயிடுச்சு.
ஸ்பீக். இப்ப க- இப்ப க- இப்ப கரெக்டா இருக்கா?
கரெக்டா இருக்குண்ணா.
கர்த்தருக்கு துதியும் கனம் மகிமை உண்டாவதாக. இப்போ புது வீட்டு வந்ததுனால இப்போ டேபிள் எல்லாமே அரேஞ்ச் பண்ண வேண்டிய வேண்டிய வேண்டியதா போச்சு. இருந்தாலும் நமக்கு ஆண்டவர் நம்ம கூட இ- இருந்து நம்மளை காப்பாற்றி வேலை பண்ணக்காக கொடான கூட கொடான கூடிய சோதனை எடுக்கும். இப்பொழுது யோசுவா அவர்கள் யுத்தத்துக்கு ஆயத்தமாகி ஓ கர்த்தருக்குள் ஒரு யுத்தத்தை முடிக்கிறார்கள். அதை பற்றி நான் பார்க்க போறோம்.
ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் யுத்தத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல. சண்டை போட்டு ஒருத்தனை அவமானப்படுத்தி அதன் மூலமாக நாம் வெற்றியை நாம் காண வேண்டும் அல்லது மனிதர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்பதல்ல. இது முன் குறித்தபடியே கிறிஸ்துவாகிய ஆண்டவர் இங்கே நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன் அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து நான் உன்னை அழைத்து வந்தேன். உன்னை ஒரு சரியான இடத்துல குடியேற்ற வேண்டும், சரியான ஒரு உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும். ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் நான் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த தேசத்தை நீங்கள் சுதந்திரத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் அனாதைகள் அல்ல, நாடு இல்லாத வீடு இல்லாத மக்கள் அல்ல என்பதை நிரூபிக்கும் பொருட்டாக இங்கே ஆண்டவர் இந்த ஆயி பட்டணத்தை பிடிக்கும்படியாக இந்த மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு வெற்றியையும் கொடுப்பதுதான் இந்த வாரம். இப்ப கர்த்தர் யோசுவா நோக்கி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, நீ யுத்த ஜனங்கள் யாவரையும் கூட்டிக் கொண்டு எழுந்து ஆயி பட்டணத்தின் மேல் போ. இதோ ஆயியின் ராஜாவையும் அவன் ஜனத்தையும் அவன் பட்டணத்தையும் அவன் நாட்டையும் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன். இந்த யுத்தம் எப்படிப்பட்டது என்றால், அந்த ஆயி பட்டணத்துக்கு போயிட்டு பின்வாங்குற யுத்தம், சண்டை போடுற மாதிரியே போ போகணும். ஆனா புறமுதுகிட்டு ஓடுவாங்களே பயந்துட்டு, ஓடின பிற்பாடு அந்த ஜனங்களை அந்த பட்டணத்திலிருந்து வெளியே வரவழைத்து அதற்கு அப்புறம் அவர்களை சங்காரம் பண்ணுவது, அப்படியேப்பட்ட ஒரு யுத்தம். இந்த யுத்தத்தை கற்றுக் கொடுப்பது ஆண்டவராகிய கிறிஸ்துவாகிய தேவன். ஏன் அப்படின்னா, இந்த ஜனங்கள் வருவதற்கு முன்னாக இந்த ஆயி பட்டணத்துல என்ன இருந்தது என்றால் விக்கிர வழிபாடு இருந்துச்சு. பலவிதமான தேவன் என்று அவர்கள் யார் என்று தெரியாது. உண்மையான தேவன் இயேசுதான், அது உண்மையான தேவன் வானத்தை பூமி படைச்ச இறைவன் தான். அப்ப இயேசுன்னு கிடையாது. அதை மக்கள் புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யுத்தமே நடப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்துல படிக்கும் பொழுது இந்த யுத்தம் நடக்காவிட்டால் இந்த மக்களுக்கு சரியான ஒரு நாடு கிடையாது, ஒரு இடம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சில நேரங்களில் ஆண்டவர் யுத்தத்தை அனுமதிக்கிறார், சில நேரங்களிலே மன்னித்து மக்களை விட்டு விடுகிறாங்க. சில நேரங்கள்ல வந்து அந்த மக்களோட இணைந்து ஏசப்பாவோட ஆசீர்வாதம் அங்க இருக்குது. நாகமான் வாழ்க்கையிலே பார்க்கிறோம் ஒவ்வொரு இடத்துலையும். இந்த இடத்துல வந்து யுத்தங்கள் வந்து நடக்குது. நீ எரிகோவுக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்தது போல ஆயிக்கும் அதன் ராஜாவுக்கும் செய்ய கடவாய். அது கொள்ளையிட்ட பொருள்களையும் மிருக ஜீவன்களையும் உங்களுக்கு கொள்ளையாக எடுத்துக்கொள்ளலாம். பட்டணத்துக்கு பின்னாலே பதி பதிவுடையை வை என்றார். இது ஆண்டவராக இயேசுவாகிய தேவன் தான் பேசுறாங்க யோ யோசுவாட்ட. இந்த யுத்தத்துல அவங்க ஜெயித்தாங்களா இல்லையா, இதைதான் நான் பார்ப்போம். கண்டிப்பா யுத்தம் கர்த்தருடையது, நான் உனக்கு முன்னாக போய் போன போ கோணலாளர்களை செய்வார்கள் என்று கோரேஸ் ராஜாவுக்கு ஆண்டவர் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த யுத்தத்துல யோசுவாவுக்கு வெற்றி கிடைக்கும். அவர்கள் கட்டளையிட்டதாவது, நீங்கள் பட்டணத்துக்கு பின்னாலே பதிவிருக்க வேண்டும், பட்டணத்துக்கு வெகு தூரமாய் போகாமல் எல்லோரும் ஆயத்தமாயிருங்கள். நானும் என்னோடு இருக்கிற சகல ஜனங்களும் பட்டண தண்டையிலே கிட்டி சேர்வோம். அவர்கள் முன்போல எங்களுக்கு எதிராக புறப்பட்டு வரும்போது அவர்களுக்கு முன்னாக நாங்கள் ஓடி போவோம். கிட்டத்தட்ட இந்த இந்த சண்டையில பன்னி பன்னிரெண்டாயிரம் பேரை வெட்டி கொடுத்தாங்க. பல பேர் வந்து முறியடித்து முறியடித்து போயிருக்க ஆய் ஆய்ப்பட்ட மக்கள். இந்த பன்னெண்டாயிரம் பேர்ல ஆணு பெண்ணு குழந்தைகள் எல்லாமே அடக்கமா இருக்கும். இந்த சப்ஜெக்டை நம்ம படிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு அன்பான தேவன் ஏன் இந்த மாதிரி அவர்களை கொல்ல வேண்டும் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து விக்கிரக வழிபாடோ பில்லி சூன்யமோ இது வந்து ஆண்டவருக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி. இரண்டாவது கற்பனையிலே தேவன் சொல்வது என்னவென்றால், மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியில் தண்ணீரிலும் உண்டான ஒப்பான சொ சொரூபத்தை ஆகலும் விக்கிரக விக்கிரகத்தை ஆகலும் நீ வணங்க வேண்டாம். இது வந்து ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரணம். இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும் பொழுது எரிகோ பட்டத்தை பிடிக்கிறாங்க, இப்ப ஆய் பட்டத்தை பிடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு குரூப் மக்கள் இருக்காங்க. கானானியர், கிர்காசியர், அது இதுன்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அத்தனை மக்களையும் முறியடித்து, இந்த முறியடித்த பெருமை யாருக்கு என்றால் நமது ஆண்டவராகிய கிறிஸ்துக்கு தான் சேரும். இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பட்டணத்தை பிடிக்க வேண்டும், உங்கள் தேவனை கர்த்தர் அதை உங்கள் கையில் ஒப்புக் கொடுப்பார். வெற்றி நமதல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம வந்து என்ன சொல்லுவோம், நான் சம்பாதிச்சேன், இந்த இந்த சாதனை பிள்ளைகளை படிக்க வச்சேன், வீட்டை கட்டினேன், நான் தான் எல்லாம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது.
இந்த வெற்றிக்கும் இந்த உழைப்புக்கும் நம்முடைய பேச்சுக்கும் இதுக்கு எல்லாமே யார் காரணம் என்றால் கிறிஸ்துவாகிய ஆண்டவர் தான். அவரை நாம் முன்னு முன்னால வச்சு நடத்தி நாம வந்து செய்யணும். உங்கள் தேவனாகிய கர்த்தர் அதை உங்கள் கைகளில் ஒப்பு கொடுப்பார். நாம ஆஹ் வந்து வசனத்தை படிக்கிறோம், குதிரை வந்து யுத்த நாளுக்கு ஆயத்தப்படுத்தப்படும், ஆனா வெற்றியை கொடுப்பது கிறிஸ்துவாகிய ஆண்டவர். ஒரு வசனம் வருது. நம்ம குதிரை வந்து குதிரையோ மற்றபடி காலால் படைகளையோ தயார்படுத்தலாம் சண்டைக்கு எதிரியோட. ஆனால் இந்த வெற்றியை கொடுப்பது வந்து இயேசுவாகிய ஆண்டவர் தான். நமக்கு எதிரியை வீழ்த்தி விட்டு எதிரியை கொலை செய்து விட்டு அந்த வெற்றியை நாம் ருசிக்க வேண்டுமா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பா பார்த்து பார்த்தோம்னா இங்கே இந்த இடத்துல அவசியமா இருக்குது. இந்த வெற்றி வந்து இது நீங்க வெற்றி பெறாவிட்டால் இந்த இந்த தேசத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியாது. அதுதான் இந்த சப்ஜெக்ட் நம்ம ப படிக்கிறதுல. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, அதிகாலமே யோசுவா எழுந்திருந்து ஜனங்களை இலக்கம் பார்த்து இஸ்ரவேலின் மூப்பருடன் கூட ஜனங்களுக்கு முன்னால் நடந்து ஆயின் மேல் போனான். ஆயி என்பது ஒரு பட்டணம், எரிகோவுக்கு பக்கத்துல அடுத்தபடியே இருக்கிற ஒரு பட்டணம். எரிகோ வந்து ஒரு காலத்துல பாலும் தேனும் எது நட்டாலும் கோதுமையோ எது நட்டாலும் அப்படியே நல்ல வெ விளைஞ்சு வரும். ஒரு செழிப்பான ஒரு ஏரியா. ஆயி பட்டணமும் அப்படிதான், நல்ல ஒரு பட்டணம். அவன் ஏறக்குறைய ஐயாயிரம் பேரை பிரித்து எடுத்து அவர்களை பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவே பட்டணத்திற்கு மேலண்டையிலே பதிவிடு பதிவிடையாக அவன் வைத்தான். அதாவது எப்படின்னா, இந்த பட்டணத்தை சுத்தியும் ஆட்கள், ஆனா பட்டணத்துக்கு உள்ள போகல, பட்டணத்துக்கு வெளியில ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஆயி பட்டண மக்களுக்கு தெரிஞ்சதுனால அவர்கள் என்ன செய்தாங்கன்னா, இவர்கள் நோக்கி வெளியே வர்றாங்க. இப்போ வெளியே வரும் பொழுது இவர்கள் பின்னிட்டு திரும்புற மாதிரி திரும்பி வெளியே போ வெளியெல்லாம் ஓடுறாங்க. இஸ்ரேல் வீரர்கள் மக்கள் எல்லாம் ஓடுறாங்க. ஆயின் ராஜா அதை கண்டபோது அவனும் பட்டணத்தின் மனுஷனாகிய அவனுடைய சகல ஜனங்களும் தீவிரித்து அதிகாலமே குறித்த வேளையிலே இஸ்ரவேலுக்கு எதிராக யுத்தம் பண்ண சமனான வேலைக்கு நேராக புறப்பட்டார்கள். பட்டணத்துக்கு பின்னாலே தனக்கு பதிவிடை வைத்திருக்கிறதை அவன் அறியாதிருந்தான். அதாவது வந்து போக்கும் போக்கு காட்டுற மாதிரி காட்டி அந்த மக்களை வெளியே வர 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 செய்து அதற்கு பிற்பாடு பதுங்கி இருந்த இந்த இஸ்ரேல் மக்கள், இஸ்ரேல் வீரர்கள் ஓடி போய் அந்த பட்டணத்தை வீடுகள் எல்லாத்தையும் பிடிச்சி சுட்டெரிக்கும்படியாக சுட்டு ஒரு த என்னதான் வீ வீரனா இருந்தாலும் தன்னுடைய வீடு எரிகிறதையும் தன்னுடைய உடைமைகள் நாசமாகிறதையும் கண்டா அவனுக்கு வந்து பாதி தெம்பு போயிடும், பாதி ஸ்ட்ரென்த் இருக்காது.
அப்படித்தான் அவர்களை முறியடித்தார்கள் என்று நாம் வேதத்தை படிக்கிறோம். அப்பொழுது பட்டணத்துக்குள் இருந்த ஜனங்கள் எல்லாரும் அவர்களை துரத்தும்படி கூப்பிட்டுக் கொண்டு யோசுவாவை பின்தொடர்ந்து பட்டணத்தை விட்டு அப்புறப்ப அப்புறப்பட்டார்கள். ஆயிலும் பெத்தேலிலும் இஸ்ரவேலை பின்தொடர்ந்த மனுஷன் இருந்ததில்லை. பட்டணத்தை திறந்து வைத்து விட்டு இஸ்ரவேலை துரத்தி கொண்டு போனார்கள். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இந்த இடத்துல பாருங்க, அப்பொழுது இந்த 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 யுத்தத்தை நடத்தி நடத்துகிறவர் யோசுவா அல்ல, இந்த யுத்தத்தை நடத்துகிறவர் ஆண்டவராகிய கிறிஸ்துவாகிய தேவன். கர்த்தர் யோசுவா நோக்கி, உன் கையில் இருக்கிற ஈட்டியை ஆயிக்கு நேராக நீட்டு, அதை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார். அப்படியே யோசுவா தன் கையில் இருந்த ஈட்டியை பட்டணத்துக்கு நேராக நீட்டினான். நம்முடைய வாழ்க்கையில நாம் வெற்றி பெறுவது, நம்ம வாழ்க்கையிலே சில பல சாதனைகளை புரிவது நம்முடைய சொந்த முயற்சியோ நம்முடைய சொந்த படிப்போ பதவியோ அல்ல. இதுக்கெல்லாம் யார் காரணம் என்றால் நம்ம ஆண்டவராகிய இயேசுவாகிய தேவன் தான். அவர்களை நோக்கி நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது, அவர்களை நோக்கி நீங்கள் நானும் எனக்கு இது தேவை ஆண்டவரே, நமக்கு தேவையா இருந்தாதான் ஆண்டவர் செய்வாங்க, தேவை இல்லைன்னா கொஞ்ச நாள் கழிச்சு செய்வாங்க, உடனே எதையுமே கொடுத்துட மாட்டாங்க. அதனால உடனே எதையுமே கொடுக்கலையே அப்படின்னு நம்ம வந்து சோர்ந்து போகவும் கூடாது. லேட்டா கிடைச்சாலும் தாமதமாக கிடைத்தாலும் அது வந்து நமக்கு தேவன் ஆண்டவர் ஆண்டவர் நன்மையாக தான் செய்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து விசுவாசித்தோம்னால் நிச்சயமாக நம்ம வீட்டிலேயே நம்ம பழகிற எல்லா எல்லா இடத்திலும் கிறிஸ்துவாகிய ஆண்டவர் மகிமைப்படுவாங்க. அதைத்தான் நம்ம நினைக்கணும். ஆனா இந்த இடத்துல இந்த மக்களுக்கு உடனே வெற்றி தேவைப்படுது, இவரு போய் குடியிருக்கணும். ஏன் அந்த மக்கள் என்ன தப்பு செஞ்சாங்க, ஏன் அவங்கள வந்து ஆண்டவர் விரட்டி அடிக்கணும் அப்படின்னா, நான் சொன்ன பார்த்தீங்களா, இரண்டாவது கற்பனை தான் காரணம். ஒரு சகோதர சகோதரி பத்து கட்டளை வந்து தன்னுடைய இதுல வச்சு வச்சிருக்காங்க. இந்த இதுல நம்முடைய இதுல நான் பா அதை நான் பார்த்துக்கிட்டு தான் நான் பிரசங்கம் பண்றேன். நிச்சயமாக அதை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாங்க. ஆயின் மனுஷன் பின்னிட்டு பார்த்தபோது இதோ பட்டணத்தின் புகை ஆகாசத்தில் எழும்புகிறது. இவங்க போய் பட்டணத்தை பிடி, அவங்க எல்லா ஜனங்களும் வெளியே வந்துட்டாங்க. சில ஜனங்கள் உள்ள போய் பட்டணத்துல கொளுத்தி விட்டாங்க. பதிவிருந்தவர்கள் பட்டணத்தை பிடித்ததையும் பட்டணத்தின் புகை எழும்புகிறதையும் யோசுவாவும் இஸ்ரவேலும் பார்த்தபோது திருப்பிக் கொண்டு ஆயின் மனுஷரை முறியடித்தார்கள். நம்ம நம்ம யுத்தத்துக்கு நம்ம வாழ்க்கையில ஜெபம் பண்ணும் பொழுது யாரோ ஒருவர் நமக்காக போராடுறாங்க அப்படிங்கிறதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நமக்காக ஒரு நபர், அவர் யாரும் இல்லை, நம்ம ஆண்டவராய் கிறிஸ்துவாகிய தேவன் தான் நமக்காக ஒருவர் போராடி கொண்டிருக்கிறார். இப்போ இந்த வாழ்க்கையில நம்ம அந்த நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவர் வர ரெடியா நீங்க வரணும் ஆண்டவரேன்னு காத்துக்கிட்டு இருப்போம். காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு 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 பலத்தையும் ஒரு தைரியத்தையும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுக்கக்கூடியவர் இயேசுவாகிய ஆண்டவர். நீ கவலைப்படாதே, நீ எனக்காக காத்திரு, நான் நிச்சயம் நிச்சயமாக வருவேன் அப்படின்றதான் இப்போ உள்ள செய்தி முக்கியம். அப்போ இவர்கள் வெற்றி பெற்றார்கள். இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொண்டார்களானா பின்னால கிடையாது, நம்ம அந்த சப்ஜெக்ட் போக வேண்டாம். ஆனால் இந்த யுத்தம் இயேசுவாகிய ஆண்டவர் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் பன்னெண்டு கோத்திரங்கள் அந்த இந்த வெற்றி பெற்ற உடனே யோசுவா என்ன செய்யறாருன்னா, அந்த பத்து கற்பனையை பத்து கட்டளைய வந்து அப்படியே இன்னொரு ஒரு இதுல எழுதி ஒரு ஒரு பலிபீடத்தை கட்டுறாரு. அதான் முக்கியம். ஆயின் ராஜாவை உயிரோடு பிடித்து யோசுவாவை கொண்டு வந்தார்கள். அந்த ராஜாவை பிடித்து நடு சென்டர்ல அங்க வச்சு தூக்கு தூக்கு அவனை கொன்னு கொன்னு தூ தூக்கிலிட்டு அந்த இடத்த சாயங்காலம் வரைக்கும் வச்சு அவனை அவனோட மண்ணை போட்டு மூடிடுறாங்க. இதை நம்ம படிக்கும் பொழுது என்னன்னா, பல ஆண்டுகளாக போட்ட திட்டம் இந்த இந்த சண்டை. அதனாலதான் நான் இந்த பொதுவா இந்த சண்டையில வந்து இஸ்ரேல் ஜனங்க ஜெயிச்சதையோ, இந்த வெற்றி இயேசுவாய் ஆண்டவருக்கு தான். இதை நாம் பெருமை பா பெருமை பெருமைப்பட்டு பேசுவதை காட்டிலும் இன்றைக்கு நாம் யோசுவாவும் அந்த மக்களும் வந்து இயேசுவை ஆண்டவரை சார்ந்தது போல நீங்கள் நானும் யாரை சார்ந்திருக்கிறோம் தான் முக்கியம். நம்முடைய குடும்பத்தை சார்ந்திருக்கிறோமா, மனிதர்களை சார்ந்திருக்கிறோமா, அல்லது தலைவர்களை சார்ந்திருக்கிறோமா, அல்லது ஒரு விஐபியை சார்ந்து நம்ம வாழ்ந்து வா வாழ்றோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். நாம வந்து ஆண்டவரை நாம் சார்ந்திருக்கும் பொழுது இந்த இந்த இவங்களுக்கு கொடுத்த வெற்றி, அதான் எல்லாம் அப்பப்ப ஆண்டவர் வந்து இடைப்பட்டே இருப்பாங்க அந்த சண்டையில. கர்த்தர் யோசுவாவுக்கு கட்டளையிட்ட வார்த்தையின்படி மிருக ஜீவனையும் அந்த பட்டணத்தின் கொள்ளையை மாத்திரம் இஸ்ரவேலர் எடுத்துக்கொண்டார்கள். யோசுவா ஆயியை சுட்டெரித்து அது இந்நாள் வரைக்கும் இருக்கிற இருக்கிறபடி என்றைக்கும் பாழாய் கிடக்கும் மண் மேடாக்கி ஆயின் ராஜாவை ஒரு மரத்திலே தூக்கி போடுவித்து சாயங்காலம் மட்டும் அதிலே தொங்க விட்டான். சூரியன் அஸ்தமித்த பின்பு யோசுவா அவன் உடலை மரத்தை விட்டு இறக்க சொன்னான். அந்த பட்டண வாசலில் போட்டு இந்த வரைக்கும் இருக்கிற பெரிய கற்குகளை அதில் வைத்தார். அதனால இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி யோசுவா வந்து சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி சமாதான பலிகளையும் தான் பா நம்ம படிக்கிறோம். இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக மோசே எழுதிய இந்த நியாயப்பிரமாணத்தை அவன் அவன் அங்கே கற்களில் பேர்த்தெழுதினான். அதே மாதிரி க கற்கள்ல வந்து பத்து கட்டளையை எழுதி ஒரு மகிழ்ச்சியா கொண்டாடுறதை நம்ம பார்க்கணும். எல்லாவற்றிலையுமே ஆண்டவரை நாம் முன்னிலை முன்னிலைப்படுத்தி செய்யும் பொழுது ஒரு வேலையோ ஒரு காரியத்தையோ ஒரு நான் உரையாடும் பொழுது கூட கிறிஸ்துவை ஆண்டவர் நமக்கு முன்பாக தெரியணும். அப்படி உரையா உரையாடி கொண்டு நம்ம வாழ்ந்தோம்னா நிச்சயமாக நமக்கு தேவன் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார். ஆண்டவர் வந்து நம் மூலமாக பிறரை அழிக்கணும், நம் மூலமாக பிறரை காயப்படுத்தணும், நம் மூலமாக பிறரை கொச்சைப்படுத்தி பேசணும் அப்படி என்பதல்ல. இந்த காலகட்டத்துல நம் மூலமாக பிறருக்கு கிறிஸ்துவாகிய அன்பை போதிக்க வேண்டும். நாம் தாழ்ந்து நடக்கணும், நம்ம வந்து அவமானப்படணும் கிறிஸ்து நிமித்தமாக. நாம் கிறிஸ்து நிமித்தமாக வந்து இணங்கி இறங்கி வாழ்க்கை வாழும் பொழுது கிறிஸ்து நம்ம குடும்பத்திலையும் நம்ம வாழ்க்கையிலையும் தலையிட்டு நமக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார் என்பதுதான் இன்றைய காலகட்டத்தில் இந்த செய்தி. யோசுவா காலகட்டம் வேறு, இந்த காலகட்டம் வேறு. நாம் ப இன்னைக்கு பழைய ஏற்பாட்டில் ப அடிச்சுட்டு நம்ம ஜெயிக்கணும், நம்ம வந்து போராடணும் அப்படின்லாம் இல்லை. இந்த காலகட்டம் வேறு. இந்த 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 காலகட்டத்துல அஹ் அறுப்பும் மிகுதி, வேலையாட்களோ கம்மி. அறுப்புக்கு அறுப்புன்னு என்ன? சுவிசேஷத்தை சொல்வதற்கும் மக்களுக்கு அன்பு காட்டுவதற்கும் ஆட்கள் குறைவு. ஆனால் மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கும் இரண்டாம் வருகையிலே அவருக்கு ஆயத்தப்படுவதற்கும் மக்கள் ஆயத்த தன்னை ஆயத்தப்படுத்துவதற்கும் மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. அதை சரியா ஒருமுகப்படுத்துவதற்கும் அதை வந்து மேலாண்மை படுத்துவதற்கும் தான் இன்னைக்கு வந்து ஆட்கள் தேவை. அந்த வேலையை நாம் நீங்கள் நானும் செய் செய்தோமானால் நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலமான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாங்க. அதாவது யோசுவா எப்படி பிறந்தா நமக்கு தெரியாது. நம்ம மோசேயை பத்தி படிச்சிருக்கோம், ஆனா யோசுவா படிச்சிருக்கோம், ஆனா அவ்வளோ இல்லை. நம்முடைய நாம வந்து ஒரு குடிசையில பிறந்தோமா அல்லது நம்மளுடைய சந்ததிகள் வந்து சரியா இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத சந்ததியா இருந்து இருந்தாங்களா, அதை வைத்து நமக்கு ஆண்டவர் வெற்றியை கொடுப்பதில்லை. பிறப்பின் அடிப்படையில ஒருவன் அறிவாளியா இருக்கிறதில்லை. இப்ப இடையில நம்ம கிடைக்கிற புஸ்தகங்கள், இடையில நம்ம கிடைக்கிற செய்திகள், இதை வைத்து தான் கர்த்தர் நமக்கு வெற்றியை கொடுக்குறாங்க. அதனால நம்ம பழைய ஏற்பாட்டிலேயே போய் நாம வந்து அது வந்து கிறிஸ்துவ கிறிஸ்துவை இயேசு மட்டும் மகிமைப்படுத்த ஒரு புஸ்தகம் அப்படிதான். அதே மாதிரிதான் புதிய புதிய ஏற்பாடும் அப்படிதான். அதனால நீங்கள் நானும் நிச்சயமாக இந்த அதிகாலை வேலை வேலையிலே மண்டிக்கிட்டு ஜெபித்து, ஆண்டவரே என் குடும்பத்துல இப்ப பாருங்க, இந்த யோசுவா எட்டாவது அதிகாரத்தை படிக்கும் பொழுது அப்பப்போ வந்து ஆண்டவர் உள்ள கர்த்தர் உள்ள வந்து யோசுவா நீ இதை செய், அதை செய், இப்படி செய், அப்படி செய்யணும்னு சொல்லும். இப்ப நம்ம நேரா வந்து இயேசு பேசுறது இல்லை, ஆண்டவர் இயேசுவாக ஆண்டவர். நமக்கு யார் பேசுனாங்க அப்படின்னா பரிசுத்த ஆவியானவரும் பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவராகிய அந்த தூதர்கள் நம்ம கிட்ட பேசுறாங்க. நீ இப்படி செய், நீ அப்படி போ, நீ அப்படி போ அப்படி சொல்றாங்க. அந்த வார்த்தைக்கு நாம் மௌனமாக செவி கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். நம்ம நம்ம ஒரு காலம் நம்மளோட பணம் இல்லாம இருக்கலாம், நம்ம ஒரு காலம் வந்து நமக்கு சரியான ட்ரெஸ் இல்லாம இருக்கலாம், ஆனால் சரியான இடங்கள் இல்லாம இருக்கலாம். ஆனால் நம்மோடு இருந்து நம்ம உதவி செய்கிறவர் கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். இதில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் கர்த்தராகிய கிறிஸ்து நிமித்தம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிகாலையிலே தேடுபவர்கள் என்னை கண்டடைவார்கள், இயேசுவை கண்டடைவார்கள். நம்ம இயேசுவை கண்டடைக்கும் பொழுது நமக்கு தேவையானதை கொடுப்பார். என்னன்னா, ஒரு கார் ஓட்டுறோம், ஆக்சிலேட்டர் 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 கால் வைக்கிறோம், எல்லா பெட்ரோலுமே ஒரே ட்ரிப் வந்தாலும் அந்த அந்த நூறு கிலோமீட்டர் மேல இரநூறு போய் தான் அந்த வண்டி வந்து ஆக்சிடென்ட் ஆயிடும். ஆனால் ஆண்டவர் என்ன செய்யறாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தேவையான ஃபியூலை, தேவையான எரிபொருளை கொடுத்து இந்த வண்டியை இயக்க வைக்கிறாங்களே, அதுதான் இயேசுவாகிய ஆண்டவர். தேவையானதை நமக்கு வந்து அந்த என்ஜின்ல தேவையானது அந்த இன்ஜெக்ஷன் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து நம்ம வாழ்க்கையை அருமையாக இயக்கி வைக்கிறது நம்ம தேவாகிய தேவன் இயேசு அப்பாவுக்கு சோதரத்தையும் துதி கன மகிமையை எடுப்போம். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இதை கலந்து கொண்ட சகோதரர்களுக்காக நன்றி, சகோதரர்களுக்காக நன்றி. ஆமென்.
நன்றிங்கண்ணா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக தெளிவாக இந்த பாடத்தை நடத்தி கொடுத்திருக்கீங்க. கர்த்தர் உங்களை உங்களையும் உங்களுடைய ஊழியத்தையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதுமாக நாம் முடிவு செபத்துள்ளாய் கடந்து செல்வோம். நாளின் முடிவு செபத்தையும் ஆசீர்வாத செபத்தையும் பாஸ்டர் பக்சிங் அவர்களை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.